அழகான கலர் மேம். இன்னைக்கு நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா, வழக்கமா வணக்கம் Mangai Textiles தானே, எத்தனை டைம் சொல்றது இல்லைனாலும் உங்களுக்கு தெரியத்தான் போகும்போது, அதனால நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்ம அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில செம்மையா ஒரு ஒன்லி மில் பிராண்டட் சாரி தான் பார்க்க போறோம். வேற லெவல்ல இருக்குங்க மேம் சாரி, சான்ஸே இல்லை. ஸோ இன்னைக்கு மட்டும் இந்த ஆஃபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் கொடுக்குறோம். ஏன்னா போட்ட ஒன் ஹவர்ல வந்து சோல்ட் அவுட் ஆயிடும். உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய் சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன்ல ஹாஃபிட் ஒயிட், அப்புறம் வந்து கிரே, உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் சிக்ஸாக் பேட்டர்ன்லாம் ரொம்ப அழகா பிரீமியம் கொடுத்துருக்காங்க. ஒன்லி மில் பிராண்டட் சாரி. சாரியோட பல்லுவான்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ் நிறைய சாரி இருக்குங்க மேம். அஞ்சு சாரியை நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்தீங்கன்னா மட்டுமே தான் ஆயிரம் ரூபாய். சிங்கிள் சாரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு முன்னூத்தி இருபது ரூபா. அப்புறம் முன்னூத்தி இருபதாப்பா? ஆமா, முன்னூத்தி இருபது ரூபாங்க மேம் இந்த சாரி. நம்ம இன்னைக்கு அஞ்சு சாரி காம்போல கொடுக்குறோம். அப்போ ஒரு சாரியோட ரேட்டு நீங்க பாத்துக்கோங்க, வெறும் இருநூறு ரூபா மட்டும்தான். சான்ஸேல பிசினஸ் எல்லாம் பண்றீங்கன்னா சூப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு மீனாட்சி பச்சையில flower pattern only mill branded saree எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துடும். மாறினா நான் சொல்லிடுவேன் மேம். பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். ஒன்லி மில் பிராண்டட் தான் செம்ம பிரீமியமான ஒரு லைட் வெயிட் ஷிஃபான் சாரி அப்படின்லாம் சொல்லிட முடியாது மேம். நல்ல வெயிட்டாவே இருக்கு சாரி. சூப்பரான ஒரு பிரீமியம் சாரி. ஒரு பேபி பிங்க்ல குட்டியா ஒரு ஃபிளார் பட்டு கொடி கொடியான டிசைன்ஸ்ல வேற லெவல்ல இருக்கு சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சிக்ஸாக்ல இப்பதான் பார்த்தோம் மேம். கலர் சூப்பரா இருக்கு மேம். சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு செம்ம ஆஃபர். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல செம்ம கலர் மேம். மஞ்சள் கலர் நல்லா இருக்குல்ல. சிஃபான் சாரியில வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஒன்லி மில் பிராண்டட் சாரி அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு green colour, December green colour சொல்லலாம் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன்ல சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர்ல குட்டி ஃபிளவர் போட்டு ரொம்ப பிரீமியமா அழகான ஒரு only mill branded saree ma'am. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான சிகப்பு கலர் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த கலர் மேம். சூப்பரா இருக்குல்ல. அருமையான இந்த சாரி லைட் வெயிட்ல ஒன்லி ஒன் பிராண்டட் சாரி. சாரியோட பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு. அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான். அழகான ஒரு சாக்லேட் பிரவுன் கலர் மேம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சிக்ஸாக்ல செம்ம. நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் ஃபேன்சியா இருக்கு. ஒன்லி பிராண்டட் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். சாரி அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல லீப்ஸ் டிசைன் போட்ட ஒன்லி மில் பிராண்டட் சாரி வேற லெவல் மேம். சாரி லைட் வெயிட்ல பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். அருமையான இந்த சாரி அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். செம்மையா இருக்கு மேம். சாரி வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான ஒரு ஹனி கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஒன்லி பிராண்டட் சாரி அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இது வந்து மீனாட்சி பச்சை தாங்க மேம். மீனாட்சி பச்சையில எத்தனை வெரைட்டி இருக்கு பாருங்க. அருமையான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், ஒன்லி பிராண்டட் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ் மேம். அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இந்த சாரியோட கலர் வந்து லைட்டா தான் தெரியுது மேம். இது நல்லாவே டார்க் கிரீன் கலர் தான். எல்லாம் கிரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கிரீன் கலர். அஞ்சு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பரா இருக்குது. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு லாவெண்டர் கலர் மேம். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் ஷிஃபான்ல ஒன்லி ஒன் பிராண்டட் சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பர்பிள் கலர் மேம். நல்ல ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன்ல சாரியோட பல்லு, சாரி பிளவுஸ். இதான் பாத்துட்டீங்கன்னா பல்லு செமையா இருக்குல்ல. நான் தான் மாத்தி காமிச்சிட்டேன். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஒயிட் கலர்ல சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். செம்ம அழகா இருக்கு சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் வந்து காணுமே, பிளவுஸ் எங்கத்தா கீழே விழுந்துச்சு பாரு. சூப்பரான இந்த சாரிங்க மேம். பிளவுஸ் மட்டும் செப்பரேட்டா தனியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து கலரே வேற, அதனால நம்ம வேற சாரி பாத்திரலாம். அழகான ஒரு ஒயிட் கலர்ல pink colour flower pattern ma'am. செம்ம அழகா இருக்கு சாரி. ஒன்லி பிராண்டட் சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதான் பாத்துட்டீங்கன்னா பிளவுஸ். அழகான கலர்ஸ் மேம். நல்ல ஒரு ஒயிட் கலர்ல சூப்பரான ஒரு சி ப்ளூ கலர்ல சூப்பர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். டிசம்பர் கிரீன் சொல்லுவாங்க. இந்த கலர் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு மேம். லீவ்ஸ் டிசைன்ஸ் போட்ட அழகான ஒரு லைட் வெயிட் ஷிஃபான்ல சாரியோட பல்லு அண்ட் வந்து blouse ma'am. Only mill branded saree. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய் மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. வாவ் கலர் மேம். நல்ல ஒரு ஒயிட் கலர்ல கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரி வேற லெவல் மேம். கலர் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன்ல இந்த கலர் காம்பினேஷன் வந்து செம்ம. ஒயிட் வித் கிரீனுங்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பர் ரேர் கலரும் கூட. பல்லு பாருங்க பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். ஒயிட் வித் கனகாம்பர பிங்க் கலரா மேம். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். சாரியோட பிளவுஸ் இதை பார்த்துட்டீங்கன்னா பல்லு டிசைன்ஸ். அருமையான இந்த சாரி அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல எல்லா டிசைன்ஸ் மேம். ரொம்ப அழகா இருக்குல்ல சாரி. சூப்பர் மேம். பிடிச்சிருக்கிற டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர்ல லீப்ஸ் டிசைன்ஸ். எந்த டிசைன் நிறைய பேர் கேட்டீங்க மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன் மேம். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்குல சான்ஸ் இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்லி ஒன் பிராண்டட் சாரி இல்ல. அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஸோ இதெல்லாம் ரெகுலர் வேர் சாரிக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர் மேம். நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல ஒன்லி மில் பிராண்டட் சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
அழகான ஒரு பிங்க் கலர்ல செம்மையா இருக்குங்க மேம். இந்த கலர் டிசைன்ஸ் சூப்பரா இருக்குல்ல, செம்ம. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் நல்ல ஒரு பிரீமியமான சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அருமையான ஒரு பிரீமியம் சாரி. சாரியோட பல்லு வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரே கலர் மேம், சிக்ஸாக் பேட்டர்ன்ல செம்ம அழகா இருக்கு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்ட ஒன் லெவல் பிரீமியம் சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். ரொம்ப அழகா இருக்கு மேம் இந்த சாரி. நல்ல ஒரு கிரே கலர்ல கொடி கொடியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு பிரீமியமா இருக்குங்க மேம். சாரி வேற லெவல்ல இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், ரொம்ப அழகா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. பிரீமியமான சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர் மேம், ரொம்ப அழகா இருக்குல்ல சாரி, வேற லெவல்ல இருக்கு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு லெவண்டர் கலர் மேம், சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன்ஸ்ல அருமையான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு சீ கிரீன் கலர்ல சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல பிரீமியம் சாரி மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு எல்லோ கலர்ல சூப்பரான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். டார்க் மெரூன் கலர்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன் மேம், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பச்சை கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம், ரொம்ப நல்லா இருக்குல்ல சாரியே, வேற லெவல்ல இருக்கு. நீங்க அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு லைட் கிரீன் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துடும். கலர் மாறினா நான் சொல்லிடுவேன். பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு சாரியே எடுத்துருங்க. அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல லீப்ஸ் டிசைன்ஸ் போட்ட அருமையான ஒரு பிரீமியம் சாரி மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம், செம்ம கலர் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சூப்பரான ஒரு கிரே கலர்ல குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் போட்ட அருமையான ஒரு டிசைன்ஸ் மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க் கலர்ல செம்ம டிசைன்ஸ் மேம், ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம், நல்ல ஒரு பிரீமியமான சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். எல்லாமே ஒண்ணு விட ஒண்ணு அவ்வளவு அழகா இருக்குங்க மேம். சூப்பரான ஒரு ப்ளூ கலர்ல இந்த பார்டர் பாருங்க, மேங்கோ டிசைன்ஸ்ல வந்திருக்கு. இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவும் அண்ட் வந்து பிளவுஸும் முன்னாலே வந்திருக்கு பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ், கீழே வந்து பிளவுஸ் டிசைன். அந்த சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு டார்க் சாண்டில் கலர் சொல்லலாம், இல்லைன்னா மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லலாம். இல்ல மேம், சாண்டில் கலர் தான். ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர், கலர் எல்லாமே சூப்பரா இருக்கா. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்குல சான்ஸ் இல்லை மேம். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிரவுன் கலர்ல லீவ்ஸ் டிசைன் போட்ட அருமையான ஒரு பிரீமியம் சாரி. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இந்த டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர், நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த டிசைனும் கூடங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல வாவா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஃபேண்டா கலர்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ் மேம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இது காம்போ ஆஃபர் இன்னைக்கு கொடுக்குறோம். அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இதுல பாத்தீங்கன்னா கலர் இருக்கு. என்னென்ன கலர்னா நேவி ப்ளூ கலர், அடுத்தது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரீன் கலர். இதுக்கு முன்னே ஒரு ரெண்டு கலர் போட்டிருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர்ல இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, திரும்ப நான் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில செம்ம காம்போல போயிட்டு இருக்குங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. எல்லாமே ஒன்னை விட ஒண்ணு அவ்வளோ அழகா இருக்குங்க மேம். சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு சாரி. அதுவும் இல்ல காம்போ ஆஃபர்ல சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் மேம். செமல்ல. இதுல பர்பிள் கலர் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு லைட் பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு மேம். ரொம்ப சூப்பரா ப்ரீமியமா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் செமையா இருக்குல்ல. அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியில வந்து ஃபேப்ரிக் நீங்க ஒன்ஸ் வாங்கி பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு சாரி. சாரியோட பல்லு வந்து பிளவுஸ் அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர்ல லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்குல சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பல்லு வந்து பிளவுஸ். சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரியுமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாயில பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் செம்மையா இருக்குங்க மேம். அழகான ஒரு பிங்க், செம்ம அழகு சாரி. இந்த சாரி எல்லாமே வேற லெவல் வந்திருக்கு. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சூப்பரான ஒயிட் கலர்ல லாவெண்டர் கலர் ஃபிளவர் பட்ட அருமையான ஒரு லைட் வெயிட் ஷிஃபான்ல அஞ்சு சாரி காம்போ ஆஃபர்ல வந்திருக்குங்க. சாரியோட பிளவுஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பல்லு அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான பர்பிள் கலர் மேம், ரொம்ப அழகா இருக்கா. அந்த டிசைன் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. இது வந்து பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். நிறைய சாரீஸ் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. பாருங்க சாரியோட கலர் அண்ட் வந்து பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். சாரி சூப்பர், எல்லாம் ஒன்லி மில் பிராண்டட் சாரி. அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைனு, கலரு இங்க பாருங்க. இது எல்லாமே காம்போ ஆஃபர்ல சான்ஸே இல்லை மேம். பிசினஸ் எல்லாம் பண்றீங்கன்னா யோசிக்கவே வேண்டாம், நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க வீட்ல இருந்து தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டக்கு டக்கு நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிடுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரி எல்லாமே ஒன்னை விட ஒன்னு அழகுங்க பாருங்க. சான்ஸே இல்லை. அந்த கலர்லாம் வந்து டிசைன்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு செம்ம அழகுங்க மேம். அடுத்ததை பாருங்க, வாவ் வேற லெவல். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. சிங்கிள் சாரில வந்து எயிட் டூ எயிட்டி கொடுத்துட்டு இருந்த சாரி தான் இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மேம். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துக்குமே பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் வந்துரும். வேற லெவலான சாரி இது. பார்த்துட்டீங்கன்னா அழகான ஒரு ஹனி கலர் மேம். டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த டிசைனும் கூட. இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கூட போட்டிருந்தீங்க. சாரியோட டிசைன் கலர்ல நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் வந்துடும். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க மேம். சூப்பரான ஒரு பிங்க் கலர் இது, டார்க் ரெட் பிங்க் கலர்ல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் வேற வேற லெவலா இருக்குங்க மேம். இந்த சாரி பாருங்க, செம்ம அழகா இருக்குல்ல. சூப்பரான ஒரு டிசைன் கலர் இதுல பிளவுஸ் அண்ட் பாருங்க இது வந்து பல்லு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய், செம்ம, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அழகான ஒரு பிரவுன் கலர் மேம். சூப்பரான ஒரு சிக்ஸாக் பேட்டர்ன்ல நல்ல ஒரு லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். டக்கு டக்குன்னு வந்துருங்க. ஏன்னா இது எல்லாமே சான்ஸே இல்லை. இது லிமிடெட் ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே. அந்த கலர் சூப்பர் மேம், சூப்பரான கலர். இந்த கலர்ல எங்கிட்ட ஒரு சாரி இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு வேர் பண்றதுக்கு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். அஞ்சா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். நான் மறுபடியும் ஃபோன் பண்ணி எனக்கு எவ்வளோ ரேட்டெல்லாம் வேற கேக்குறீங்க மேம். நான் தான் சொல்லிட்டே இருக்கேன்ல அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். டக்குன்னு வந்துருங்க WhatsApp எடுத்துட்டு. ஸோ இப்போ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க. Saree super ma'am. Saree colour பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலர். அண்ட் பார்த்துட்டீங்கன்னா சூப்பரான ஒரு பல்லு பிளவுஸு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய், சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு கிரே கலர், வேற லெவலா இருக்கு மேம். சாரி எல்லாமே பாருங்க, அப்படியே போட்டு காட்டுறேன். நல்ல ஒரு ப்ரீமியமான சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸு. அருமையான ஒயிட் கலர், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலரும் கூட பாருங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் இது. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பரான ஒரு கிரீன் கலர், செம்ம அழகா இருக்கு சாரி எல்லாமே சூப்பர். சாரியோட சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய், சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சாரி ஒன்னை விட ஒன்று அவ்வளோ அழகு. சூப்பரான ஒரு ஃபேன்டாக் கலர் மேம், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி பாருங்க. என்ன ஒரு ப்ரீமியமா இருக்குன்னு. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஒரு கிரீன் கலர்ல, அதுலயே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு காக்கி பிரவுன் கலர், செம்ம அழகா இருக்கு மேம் சாரி. செம்ம செம்ம சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய், சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்குங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வந்துருங்க. சாரி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அடுத்ததா பாக்குறது எல்லாருக்கும் பிடிச்ச கலர்ல சூப்பரான ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ் போட்டது. இது நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய். சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சூப்பரான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. செம்ம கலர் மேம், சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலர், வேற லெவல்ல இருக்கா. அருமையான சாரி. அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ்.
அழகான ஒரு லெமன் எல்லோ கலர் மேம். செம்ம அழகு, செம்ம அழகு சாரி. டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. சாரியோட பிளவுஸு, பல்லு டிசைன்ஸ் நான் தான் மாத்தி காமிச்சிட்டேன். நிறைய சாரி காமிச்சோம்ல, அதனால மாத்தி காமிச்சிட்டேன். லாஸ்ட் சாரி கலர் சூப்பரான இது ஒரு அஹ், நல்ல பளிச்சுன்னு ஒரு கிரீன் கலர் சொல்லலாமா? வேற லெவல்ல இருக்கு மேம் சாரி. ஒன்லி பிராண்டட் சாரி. அஞ்சு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும் தான் சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ்.